இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள் மிகச்சிறப்பாக உரையாற்றியிருக்கிறார்கள். வந்து உட்கார்ந்த உடனே கேட்டார், நாலு மணியில அன்பு சகோதரிகளும் கழக தொண்டர்களும் உட்கார்ந்துருக்காங்களா அப்படின்னு கேட்டார். அதுக்கு பதவுரை பொழிப்புரை எழுதி பார்த்தா நீ சீக்கிரம் முடிச்சுக்கணும்னு அர்த்தம். ஆகவே உங்களிடம் ஒரே ஒரு வரியில பேசி முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர்கள் வந்து எல்லோரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுகிறேன். வணக்கம், நன்றி.
வருகின்ற தேர்தலில் திருமந்தூர் தொகுதியில் போட்டியிடுகின்ற கழகத்தினுடைய பொருளாளர் அவர்களுக்கும், காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிடுகின்ற உங்களுடைய தொண்டன் எங்கள் இருவருக்கும் இங்கு வாக்கு சேகரிக்கின்ற ஒரு பெரிய நிகழ்ச்சி. தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மாண்பு முதலமைச்சர், இந்த மேடையும் அதற்கு ஒரு சாட்சி. கழகத்தினுடைய பொருளாளரும் இங்கு வேட்பாளர், கழகத்தினுடைய தொண்டன் நானும் இங்கு வேட்பாளர். இந்த நிலைமை இந்தியா முழுவதும் நிறைவேற்றிட மாண்புமிகு முதலமைச்சர் காட்டுகின்ற ஒரு நபர் இந்தியாவினுடைய பிரதமராக பொறுப்பேற்றிட வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்கின்றேன், பண்போடு கேட்கின்றேன், பாசத்தோடு கேட்கின்றேன், உங்கள் பாதங்களை தொட்டு கேட்கின்றேன். உதயசூரியனை வெற்றி பெற செய்யுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள் என்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.